துலாம் ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். 100% துல்லியமாக கணிக்கப்பட்ட உங்களுடைய ஜோதிட பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு கொள்ளுங்க. துலாம் ராசியில் பிறந்த நீங்கள் யார் அப்படிங்கிறதையும், எப்படிப்பட்டவங்க, உங்களுடைய குணநலன்கள் எப்படி இருக்கும், உங்களுடைய வாழ்க்கை கிரக நிலைகளையும் கிரக அமைப்பையும் கிரக மாற்றத்தையும் பொறுத்து எப்படி அமையும், மிக மிக முக்கியமாக நீங்கள் யார் அப்படிங்கிற ஒட்டுமொத்த ரகசியத்தையும் முழு ஜாதகத்தையும் தெள்ள தெளிவாக துல்லியமாக பார்க்க போகிறோம். கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி துலாம் ராசியில் பிறந்த நீங்கள் எந்த மாவட்டத்தில் பிறந்தீங்க அப்படின்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பெரிய அதிர்ஷ்டம் உங்களுக்கு காத்துட்ருக்கு. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். அப்போ தான் அது என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். துலாம் ராசி மண்டலத்தில் 12 ராசிகளில் நடுவில் இருக்கக்கூடிய உங்களுடைய துலாம் ராசி தான். உங்களுடைய ராசியின் அடையாள சின்னம் தராசு. இதனால் துலாம் ராசியில் இருக்க நீங்கள் நிச்சயமாக எந்த ஒரு விஷயத்தையும் ரொம்ப பாசிட்டிவாக எடுத்துக்குவீங்க. துலாம் ராசியில் இருக்க நீங்கள் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் எந்த நேரத்திலையும் எந்த ஒரு செயலையுமே உங்களுடைய நிதானத்தை தவற விட மாட்டீங்க. தராசு போல சம அளவை கடைபிடிப்பீங்க. வாயு ராசியான உங்களுடைய துலாம் ராசியானது மிக மிக பெரிய ராசி. அதாவது அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் பெறக்கூடிய ராசி. வாயு ராசியில் பிறந்த நீங்கள் எந்தவித உணர்ச்சிக்குமே அடிமையாகாமல் எதையும் நின்று நிதானமாக பார்த்து செயல்படுவீங்க. எந்த ஒரு செயலுமே முன் அனுபவத்தின் அடிப்படையில் இது சரியா தப்பா, இதை செஞ்சால் பின்விளைவு வருமா வராதா அப்படிங்கிறது எல்லாமே பார்த்து தான் அந்த ஒரு விஷயத்தை செய்வீங்க. அதுதான் நீங்கள் துலாம் ராசி நேயர்களுடைய சிறப்பே இதுதான். சில முக்கிய ராசிகளை போல நீங்களுமே அவசர கொடுக்கைகளாக சில விஷயங்களில் காணப்படுவீங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா மேச ராசி, கடகம் ராசி, கன்னி ராசி, மகர ராசிக்காரர்களை போல சற்று முன் அவசர கொடுக்கைகளாக அப்படின்னு தான் சொல்லணும். உங்களையும் உங்களை காலப்போக்கில் வரக்கூடிய அனுபவங்களை பொறுத்து இதெல்லாமே அப்படியே மாறிடும். இந்த அவசர கொடுக்கைகளாக இருப்பதும் முன்கோபப்படுவது இது எல்லாமே காலப்போக்கில் நிச்சயமாக மாறிடும். எதையுமே சமநோக்கோடு பார்க்கக்கூடிய குணம் இயற்கையாகவே துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு அமைஞ்சிருக்கிறதுனால ஒருவித தனித்தன்மையோடு நீங்கள் இருப்பீங்க. அதனால எங்கும் எதிலுமே துலாம் ராசிக்காரர்கள் வெற்றியை அதிகப்படியான அளவில் மற்ற ராசிக்காரர்களை விட பார்ப்பவர்களாக இருப்பீங்க.
தான் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய செயல்களும் தீர்மானங்களும் தங்களுடைய மனதிற்கு சரியானவை ஆக்கப்படும் வரைக்கும் தீர்க்கமாக சிந்திப்பீங்க. ஒருவித பரபரப்பு எப்பவுமே உங்ககிட்ட இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த வேலையை சிறப்பாக செஞ்சு முடிக்கணும், இங்கே குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளார போகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பரபரப்போடு தான் ஒரு வேலையை செஞ்சு முடிக்கிற வரைக்கும், ஒரு செயலை செஞ்சு முடிக்கிற வரைக்குமே நீங்கள் இருப்பீங்க. அதுதான் நீங்கள் துலாம் ராசி. துலாம் ராசியினுடைய ஆட்சிக்காரகன் சுக்கிர பகவான் அப்படிங்கிறதுனால உங்களுடைய பேச்சிலும் நடையிலும் ஒருவித கவர்ச்சி இருக்கும். எந்த ஒரு நபரையுமே மிக சரியாக எடை போட்டுறதுல வல்லவர்களாக இருப்பீங்க. துலாம் ராசியில் பிறந்த நீங்கள் நடுநிலை தவறாத நீதிமான்களாக இருப்பீங்க. நீங்கள் எந்த ஒரு விஷயத்துலையும் கண்டிப்போடு நடந்து கொள்வீங்க. இதை செய்யணும் அப்படின்னா செஞ்சு முடிப்பீங்க, இதை செய்யக்கூடாது அப்படின்னா செய்ய மாட்டீங்க. மற்றவங்க தவறு செஞ்சால் கண்டிப்பதோடு தண்டிக்கவும் செய்வீங்க. இந்த சென்டிமெண்ட் எல்லாமே பெருசாக பார்க்க மாட்டீங்க. தொலைக்காட்சி தொடரை பார்த்து கண்ணீர் சிந்தாதவர்கள் அப்படின்னா அது துலாம் ராசியில் பிறந்த உங்களை தாங்க சொல்லணும் அப்படின்னு உறுதியாகவே சொல்லலாம். மாத சம்பள வாழ்க்கை வாழ்வதை விட தொழில்துறையில் இறங்கி பெரும் பொருள் ஈட்டணும், மிகப்பெரிய அளவில் சாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் மற்ற ராசிக்காரர்களை விட, மற்ற 11 ராசிக்காரர்களை விட துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு அதிகமாகவே இருக்குது அப்படின்னே சொல்லலாம். பணத்தின் அருமையை அதிக அளவில் உணர்ந்தவர்களும் நீங்கள் தான். தேவை என்றால் என்ன, எத்தனை ஆயிரம் என்றாலும் செலவு செஞ்சிருவீங்க. தேவை இல்லைன்னா ஒரு குண்டூசி அளவுக்கு கூட நீங்கள் செலவு செய்ய யோசிப்பீங்க. பாத்திரம் அறிஞ்சு பிச்சையெடு என்பதற்கு உதாரணம் துலாம் ராசியில் பிறந்த நீங்கள் தான். அதாவது ஒருத்தவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணால் கூட அவங்களுக்கு நம்ம செய்கிற இந்த உதவி சரிதானா, இது சரியான ஆளுக்கு போய் சேருதா அப்படிங்கிறது எல்லாமே பார்த்துட்டு தான் நீங்கள் உதவியே செய்வீங்க. தான தர்மங்கள் நிறைய செய்பவர்கள் அப்படின்னு கூட உங்களை சொல்லலாம். அழகு சாதன பொருட்கள், வெள்ளி வைர நகைகள் விற்பனைகளில் ஈடுபட்டால் பெருமளவில் வெற்றி பெற முடியும். ஏதாவது கடை, உணவுப் பொருட்கள் சம்பந்தமான கடை வச்சாலும் உங்களால் பிரகாசிக்க முடியும். சுக்கிர பகவானினுடைய ஆதிக்கத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்க அப்படிங்கிறதால வாகன யோகம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது அப்படிங்கிறதால பல வகையான வண்டி வாகனங்களை வாங்கி விற்கக்கூடிய தொழிலில் கொடிகட்டி பறக்கக்கூடிய நிலையும் உங்களுக்கு ஏற்பட போகுது. பெண்களிடம் மிகுந்த மதிப்பும் மரியாதையும் மிக்கவர்கள் துலாம் ராசியில் பிறந்த ஆண்கள் தான். அதே மாதிரி தான் பெண்களும் மதிப்பும் மரியாதையோட ஆண்கள் கிட்ட இருப்பீங்க.
நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஆக்ரோஷமே இல்லாத அனைத்து பெண் தெய்வங்களும் உங்களுடைய வழிபாட்டுக்கு உரியவர்களாக தான் இருப்பாங்க. தங்களுடைய 33வது வயதிலிருந்து பெருமளவிலான வளர்ச்சியை உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பார்க்க முடியும் அப்படிங்கிறதையும் நீங்கள் நிச்சயமாக தெரிஞ்சுக்க முடியும். நிச்சயமாக நீங்கள் 100% உறுதியாக சொல்லலாம். மற்ற ராசிக்காரங்களை விட பெருமளவிலான அதிர்ஷ்டயோகம் பெறக்கூடிய ராசி அப்படின்னா அது உங்களுடைய துலாம் ராசியாக தான் இருக்கும். நீங்கள் எல்லார் இடத்திலும் காற்றை போல வந்து இனிமையாக பழகுவீங்க. தோற்றத்தில் ஒரு அழகு, கவர்ச்சி நிச்சயமாக உங்களுக்கு இருக்கும். நடை, உடை, பாவனைகள்லேயும் ஒரு வசீகரத்தன்மை உங்களுக்கு இருக்கும். பிறருடைய இன்ப துன்பங்களில் ஆத்மார்த்தமாக பங்கெடுப்பவர்கள் நீங்கள் தான். ஏனோ தானோ அப்படின்னு பங்கெடுப்பவர்கள் கிடையாது. உள்ளொன்று வச்சுக்கிட்டு வெளியில் ஒன்று பேசுறது, அதாவது மனசுக்குள்ளே ஒன்று வச்சுக்கிட்டு மற்றவங்கிட்ட வெளியில் புகழ்கிற மாதிரி பேசுகிறதெல்லாம் கிடையாது. சரியாக சரின்னு சொல்கிறது, தப்புனா தப்புன்னு மூஞ்சிக்கு நேராகவே சொல்லிட்டு வர்றது, இதுதான் துலாம் ராசிக்காரர்களுடைய குணம். இதுதான் நீங்கள் ஒரு கல்யாணத்துக்கு ஏதாவது போனோம், கல்யாணத்துக்கு ஏதோ போனோம், சாப்பிட்டோம், மொய் வச்சோம், வந்தோம் அப்படின்னு எல்லாம் இருக்க மாட்டீங்க. அந்த நிகழ்வில், அந்த திருமணத்தில் உங்களுடைய பங்கு ஏதாவது ஒரு விஷயத்தில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஓடி ஓடி வேலை செய்கிறது, உதவி செய்கிறது உங்களுக்கு நிச்சயமாக பிடித்த ஒரு விஷயமாகவே இருந்துட்டு இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு குணம் தான் உங்களுக்கு இருக்குது. சிறப்பான பேச்சு திறன் கொண்ட நீங்கள் சமரசம் செய்கிறதுல கெட்டிக்காரர்கள் அப்படின்னு தான் சொல்லணும். தீராத பிரச்சனையை கூட நொடியில் தீர்த்து வச்சிருவீங்க. ஆனால் சொந்த வீடு பிரச்சனையை தீர்க்க முடியலையே அப்படிங்கிற ஒரு ஏக்கம் வந்து உங்களுக்கு பல வருடங்களாகவே இருந்துட்டு இருக்கும். இரு தரப்பினரையும் அழைத்து பேசி இருவரையுமே சமாதானமாக போக வைக்கிறதுல நீங்கள் கெட்டிக்காரர்களே அப்படின்னு தான் சொல்லணும். துலாம் ராசியினர் எப்பவுமே ஏதாச்சும் ஒரு வயசுலேயோ மற்றவங்களை விட, மற்ற ராசிக்காரங்களை விட இளமையாகவும் துள்ளலோடு இருப்பது வல்லவர்கள் என்பதனையும் மறுத்துவிட முடியாது. அதே மாதிரி உங்களோட பேச்சின் மூலமாகவும் மற்றவங்களை கொக்கி போட்டு உங்கள் பக்கம் இழுத்துருவீங்க. நெகட்டிவாக பேசுகிறவங்க எந்நேரமும் வசைமொழி, தேவையில்லாத பேச்சு, சாபம் இந்த மாதிரி விடுகின்றவர்களை கண்டாவே அவங்கள அப்படியே ஒதுக்கி வச்சிருவீங்க. எப்பவுமே இந்த மாதிரி ஆட்கள் நம்மளுடைய வாழ்க்கையில் அழிவுக்கு முதல் முதல் காரணம் அப்படிங்கிறத உணர்ந்து கொண்டு இருப்பீங்க. அவங்கள எங்கே வைக்கணுமோ அங்கேயே வச்சுருப்பீங்க. அதுதான் உங்களுடைய வளர்ச்சிக்கான முதல் படி அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி துலாம் ராசியில் பிறந்த நீங்கள் ஒரு குழுவை முன்னடத்தி செல்லக்கூடிய ஆற்றல் படைச்சவங்கன்னு சொல்லலாம். ஊர் கூடி தேர் இழுக்கிறதுல கெட்டிக்காரர் அப்படின்னு சொல்லணும்.
நீங்கள் அப்பேற்பட்ட விஷயக்காரராக இருப்பீங்க. ஏழை பணக்காரர் என்று யாராக இருந்தாலுமே பழகுவதற்கு நீங்கள் எளிமையானவங்க. அவங்கக்கிட்ட பணம் இருக்குது, இவங்கக்கிட்ட பணம் இல்லை, அங்கே ஒரு மாதிரி இங்கே ஒரு மாதிரி அப்படியெல்லாம் நடந்துக்கணும்னு நீங்கள் எப்போவுமே நினைக்கவே மாட்டீங்க. துளியும் அந்த மாதிரியான எண்ணமெல்லாம் உங்களுக்கு சாகிற வரைக்கும் வரவே வராது. எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரியாக பேசுவீங்க. அகம், பாவம், அகங்காரம், ஆணவம் இந்த மாதிரி விஷயத்தை எல்லாமே உங்களுக்கு சுத்தமாக இருக்கவே இருக்காது. தன்னுடைய குடும்பம், குழு, மொழி, இனம் போன்றவற்றிற்காக உயிரை கூட தியாகம் செய்ய முன்வருபவர்களாக நீங்கள் எப்பவுமே இருப்பீங்க. வாழ்க்கையில் ஒரு முறையாவது நீங்கள் ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தில் செஞ்சிருவீங்க. துலாம் ராசியில் பிறந்த நீங்கள் யார், எப்படிப்பட்டவங்க, உங்கள் குணநலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரியான அனைத்தையுமே நீங்கள் தெளிவாக துல்லியமாக பார்த்துருப்பீங்க. நிச்சயமாக இது உங்களுக்கு நல்ல ஒரு நம்பிக்கையை கொடுத்துருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.